புதுமை பித்தனின் சிறுகதை.
நினைவு பாதை.
மேலச்செவல் வைரவன் பிள்ளை என்ற பாலசுப்பிரமணிய பிள்ளையின் மனைவி வள்ளியம்மையாச்சி நேற்றுத்தான் இறந்து போனாள். தம்பதிகள் இருவரும் ஏறக்குறைய அரை நூற்றாண்டுக்கு மேல் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை எல்லாம் ஒன்றாகவே கடந்து வந்திருக்கின்றனர். வள்ளியம்மையாச்சி இறந்து போனாள். ஏதோ தெய்வ சங்கற்பம் அப்படி. இன்று காடேற்று. நீண்ட நாள் வியாதி ஒன்றுமில்லை. போன சனிக்கிழமை புழக்கடையில் கால் வழுக்கி விழுந்தாள். இடுப்பிலும் விலாவிலும் ஊமையடி. அதில் படுத்தவள்தான் எழுந்திருக்கவே இல்லை. வயதில் மூத்தவர் இறந்தால் அழுகைக்கும் ஓலத்திற்கும் குறைவில்லாவிட்டாலும் வருத்தம் இருக்காது. பெண்கள் ரசித்து அழுவார்கள். வார்த்தைகள் முத்து முத்தாய் கோவையாக வந்துவிடும். அத்துடன் ஓரிரண்டு துளி கண்ணீரும் கலந்திருக்கலாம். ஆனால் அது அழுகிறவர்களின் சொந்த அந்தரங்க வருத்தத்தை பற்றியதாகவே இருக்கும். அன்று இன்னும் விடியவில்லை. விடிவெள்ளி எதிர்வீட்டு கூரைக்கு ஒரு முழ உயரத்தில் தொங்குவது போல் தெரிகிறது. வாசல் தெளிக்கும் சப்தம் கூட காலையின் வரவை எதிரேற்கவில்லை. ஏன் துஷ்டிக்காக அழுகிறவர்கள் கூட எழுந்திருக்கவில்லை என்றால்? வைரவன் பிள்ளை வளைவின் வெளிக்குரட்டில் கோரை பாயின் மீது முழங்காலை கட்டிக்கொண்டு ஓர் உருவம் உட்கார்ந்திருக்கிறது. வேறு யாருமில்லை, அவர்தான். அன்று அவ்வீட்டில் தூங்காதவர் அவர் ஒருவர்தான். முழங்காலை கட்டியபடி மேலே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். குறிப்பாக எதன் மீதும் பார்வையை உபயோகிக்கவில்லை. வெளியே வாசலில் விசிப்பலகையின் மேல் முழுவதும் போர்த்த உடலங்கள் சமயா சமயங்களில் குரட்டை விட்டு உயிர் இருப்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றன. வைரவன் பிள்ளை மனது அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் பார்வையிட்டுவிட்டு மறுபடியும் மறுபடியும் வள்ளியம்மையாச்சியின் கிடத்தப்பட்ட கற்பனை பிரேதத்தின் மீது வந்து கவிகிறது. ஏறக்குறைய இந்த 50 வருஷ காலத்தில் அவர் வள்ளியம்மையாச்சியை பற்றி அவ்வளவாக முதல் பிரசவத்தில் தவிர பிரமாதமாக நினைத்தது கிடையாது. மனைவி என்பது நூதன வஸ்துவாக இருந்து பழகிய பொருளாகி உடலோடு ஒட்டின உறுப்பாகிவிட்டது. ஒவ்வொருவரும் தமக்கு 5 விரல் இருப்பதை ஒவ்வொரு நிமிஷமும் நினைத்து கொண்டாயிருக்கிறார்கள். விரல் ஒன்று போனால் ஐந்தென்று நினைப்பு பிறக்கும். அப்பொழுது அவர் மனக்கண் முன் வள்ளியம்மையாச்சி புதுப்பெண் கோலத்தில் தம் கைப்பிடித்து வந்த காட்சி நின்று தோன்றியது. வைரவன் பிள்ளை தூங்குவதற்காக உட்கார்ந்த இடத்தருகில் ஒரு சிறு ஜன்னல் பனங்கம்பு அழி வைத்தது. உள்ளிருந்து குசு குசு என்ற சப்தம். ஏட்டி, 5 கொத்து சவடி உனக்குன்னு தானேட்டி சொன்னா? பேச்சியம்மை கேட்கறதுக்கு முன்னே நீ போய் உங்க தாத்தா கிட்ட கேட்டு வாங்கிக்க. ஆமாம், எனக்கு தூக்கம் வருதுங்க, என்னை போட்டு படுத்தாதே என்று வெடுக்கன்னும் ஓர் இளம்பெண் குரல். உடனே வீல் என்று தொட்டிலில் அழும் குழந்தை குரல். சவமே, நீ ஆரம்பிச்சிட்டியா? உன் வாய் ஓயாதா? செத்த ஒரு நிமிட்டு சும்மா இரியாதா? எனக்குன்னு தான் வந்துட்டுதம்மா.
என்ற அங்கலாய்ப்பு. அது ஆரது பாப்பாத்தியா என்று நினைத்தார் வைரவன் பிள்ளை. அவள்தான் பிள்ளையின் 40 வயதான முதல் புத்திரி பாப்பாத்தி அம்மாள். அவளுக்கு வயது வந்த ஒரு பெண்ணும் 4 வயது சிறுவனும் 10 மாத கைக்குழந்தையும் உண்டு. இதை கேட்ட வைரவன் பிள்ளைக்கு கைக்குழந்தை பாப்பாத்தி சமைந்து சடங்கு நடக்கும்போது அவள் நின்ற கோலம், அப்புறம் மணப்பந்தலில் அவள் நின்ற காட்சி எல்லாம் அவர் மனக்கண் முன் சலனப்படமாக விரிந்தது. பாப்பாத்தி எப்பொழுதும் அப்படித்தான். ஆமாம், அவள் பிறக்கும்போதுதானே கடை முறிந்து 4 பக்கமும் பணமுடை. கஷ்டத்தில் வளர்ந்த பெண், காசில் இருந்த கருத்து அளவுக்கு மீறி வளர்ந்து விட்டது. அவள் மகளுக்கென்று சொல்லியிருந்தால் அவள் மகளுக்குத்தானே. அதற்குள் எதற்கு இந்த சின்ன புத்தி? ஏட்டி, இந்த வெத்தலையை தட்டு என்று எடுத்த வாய் அதிகாலையில் எழுந்திருந்ததும் அவர் போட்டுக்கொள்வதற்காக தயாராக வெற்றிலையை இடித்து வைத்தல், அவரது பல் போனதிலிருந்து தட்டாது நடந்து வரும் பழக்கம் சடக்கென்று நின்றது. உள்ளத்தின் குழப்பம் புதிய மாறுபாட்டில் மேலும் குழம்பியது. வீட்டின் பக்கத்தில் நின்று குடிமகன் சுடலை ஊதிய இரட்டைச்சங்கின் அலறல் மறுநாள் வந்ததை பிள்ளை அவர்கள் பிரஞ்ஞைக்கு கொணர்ந்தது. அதே சமயத்தில் உள்ளிருந்து பெண்களின் அழுகை குரல் சங்கத்தின் ஏக்க அலைகளுடன் தொடர்ந்து மனப்பாரத்தை அதிகப்படுத்தியது. வைரவன் பிள்ளையின் பார்வை விடிவெள்ளியை நாடியது. அது அவர் கண்ணில் தென்படவில்லை. எதிர்வீட்டு கூரை முன்பே அதை விழுங்கிவிட்டது. கூரையின் உச்சிக்கோடுதான் வானத்திற்கு ஓர் எல்லை காட்டியது. தெருக்கோடி முனையில் ஜல் ஜல் என்ற மாட்டுச் சலங்கைகளின் சப்தம் சிறிது நின்றது. யாரோ இறங்கினர். தெருக்கோடியிலிருந்தே என்னை பெத்த தாயாரே என்ற பிலாக்கணம். பார்வதியும் வந்து சேர்ந்து விட்டாள் என்ற திருப்தி வைரவன் பிள்ளைக்கு. பார்வதி கடைக்குட்டி பெண், தூரத்தில் வாழ்க்கைப்பட்டிருக்கிறாள். அப்பொழுது விசிப்பலகை ஒன்றிலிருந்த உருவம் எழுந்து சடசடவென்று சோம்பல் முறித்த வண்ணம் சம்போ மகாதேவா என்று கொட்டாவி விட்டுக்கொண்டே, பாட்டையா நல்லா தூங்கினீளா, அதாரது என்று சொல்லிக்கொண்டே வண்டி வந்த திசையை நோக்கியது. அதற்குள் வண்டியும் மெதுவாக வாசற்படியில் நின்றது. முன்னால் பார்வதி நெஞ்சிலடித்து கொண்டே உள்ளே நுழைந்தாள். உள்ளே அழுகை குரல் பலமாயிற்று. கரிசனங்குளத்து மாப்பிள வராக என்று சொல்லிக்கொண்டே பக்கத்து வீட்டு கள்ளர் வீரான் பிள்ளை, அவர்தான் மற்றொரு பலகையில் படுத்திருந்தவர், எழுந்திருந்தார். மாப்பிள்ளை மௌனமாக வந்து பிள்ளை அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்தார். தலை குனிந்த வண்ணம் கேட்டார், அத்தைக்கு என்ன செஞ்சது? Letter ல கூட ஒன்னை குறிப்பிடலையே.
பைரவன் பிள்ளை பதில் பேசவில்லை. ஆச்சிக்கு என்ன கிடப்பிலே கிடந்தாளா என்ன? அன்னைக்கு என்ன கால் கொஞ்சம் தவறிச்சி? நல்ல ஊமையடி, இப்படி வரும்னு யார் நினைச்சா? வயசாச்சு இல்லையா? எல்லாம் தெய்வ சங்கல்பம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆச்சி திரேகம் கல்லுன்னா கல்லு தான். என்னைக்காவது ஒரு நா மண்டை இடின்னு தலையை சாச்சிருக்காளா? அந்த பெரிய டாக்டர் இருக்கானே, அவன் எம்டன் தான், அவனே அவ்வளவுதான்ட்டான் என்று பசாம கோசரமாக விஷயத்தை சொல்லி தேறுதலும் சொல்ல ஆரம்பித்தார் முதலில் எழுந்தவர். அப்பொழுதுதான் எழுந்த சுந்தரம் பிள்ளை நெற்றியில் விபூதியை எடுத்து பூசிக்கொண்டே, போன மாசமே தான் சுப்பு பிள்ளை அண்ணாச்சி சொல்லலை ஆச்சிக்கு ஒரு கண்டம் இருக்குன்னு? நானும் அன்னைக்கு விளைய பார்த்துட்டு வரப்போ பேசிக்கிட்டு தானே வந்தேன். எல்லாம் வெள்ளிக்கிழமை கழிஞ்சாத்தான்னார். காலம் வரதுக்கு கணக்கின்னும் நேரமின்னும் உண்டுவா என்று சொன்னார். வைரவன் பிள்ளை யோசனையை சுடலையின் மற்றொரு சங்கொலி கலைத்து குழப்பி அதனுடன் ஒன்றுபட்டது. அதற்குள் நன்றாய் விடிந்துவிட்டது. வீட்டினுள்ளிருந்த 4 வயது பையனொருவன் இடை அரைஞான் கயிற்றில் மூலை மட்டும் சொருகிய பட்டுக்கரை துண்டு ஒன்றை பிரம்ம பிரயத்தனம் செய்து மேலே இழுத்து போட்டும் முக்கால்வாசி பாகம் புழுதியில் புரள வெளியே வந்து குரட்டின் மேல் ஏறினான். வைரவன் பிள்ளை உணர்வற்ற நிலையிலேயே அவனை ஒரு கையால் அணைத்தார். அவர் பக்கம் ஒண்டிக்கொண்டு அவரை அண்ணார்ந்து ஏறிட்டு பார்த்த வண்ணம், நான் தான் ஆட்சிக்கு நெய்ப்பந்தம் பிடிச்சேனே என்று தன் திறமையை விளக்கி கொண்டான் சிறுவன். பயல பாருங்களேன், ஏலே உங்க ஆட்சி எங்கடா என்றார் சுந்தரம் பிள்ளை. செத்து போயிட்டா என்று அர்த்தமில்லாமல் சொன்னான் சிறுவன். அது பசல, அதுக்கென்ன தெரியும் என்றார் பைரவன் பிள்ளை. அவனா வாலு பயல்ல, அவனுக்கா தெரியாது? ஏலே உங்க ஆட்சிய என்பதற்குள் உள்ளிருந்து தாம்பாளத்தில் இளநீர் பால் முதலிய கிரியைக்கு வேண்டியவற்றையும் குடம் சொம்பு முதலியவற்றையும் எடுத்து வைத்து கள்ளர் பிரான் பிள்ளை, எல்லாம் காலாகாலத்தில் போயிட்டு வந்துட்டா நல்லது தானே, நீங்கள் மேலே விட்டு அண்ணாச்சியை சத்தங்காட்டுங்க என்றார். சுடலை மறுபடியும் மெழுகு வைத்த இரட்டை சங்கை முழக்கினான். எல்லோரும் துண்டை உதறி தோள் மேல் போட்டுக்கொண்டு எழுந்தனர். சுடலை முன்னால் முழக்கிக் கொண்டே நடந்தான். வைரவன் பிள்ளை கைத்தடியை ஊன்றிக்கொண்டு தள்ளாடி நடந்தார். அவருக்கு முன்னால் தலை முண்டிதமான அவருடைய ஒரே மகன் செல்லுகிறான். மனசிலோ நடையிலோ கவலை தள்ளாடவில்லை. வைரவன் பிள்ளை மனக்கண் முன் மணக்கோலத்தில் 16 வயதில் பார்த்த வள்ளியம்மையாச்சியின் உருவம் நின்றது. சுடலை சங்கை முழக்கினான். இனி பார்க்கப் போவதை வைரவன் பிள்ளை மனது நினைக்க மறுத்தது. எலே நீயுமா திரும்பலியா என்ற சுந்தரம் பிள்ளையின் குரல் பேரன் தொடர்வதை திரும்பி பார்த்தார். மறுபடியும் சுடலை சங்கை முழக்கிக் கொண்டே சந்து திரும்பினான்.
புதுமை பித்தனின் சிறுகதை கேட்டீர்கள்.
நினைவு பாதை
வழங்கியவர்
RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.